ஒருத்தங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, எப்படி நீங்கள் வந்து இவ்வளோ டேப்லெட்டை லிமிட்டட் வாட்டரில் போடுறீங்கன்னு. இப்போ நான் தண்ணி எவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க, கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த லெவலுக்கு தான் எடுத்திருக்கேன் தண்ணி. என் டேப்லெட்டை பார்த்துக்கோங்க முதல்ல. இதில் மொத்தம் வந்து 9 டேப்லெட் இருக்குது மக்களே. அதுக்கப்புறம் ஒரு 2 டேப்லெட் வந்து டயாலிஸ் பண்ணுற அன்றைக்கி நைட்டு மட்டும் போடுறதுக்கு இருக்கும். டயாலிஸ் பண்ணுற அன்றைக்கி மட்டும் போடணும். அந்த டேப்லெட் ஒரு டேப்லெட்டோட ரேட்டு வந்து 200 ரூபா. அதை வந்து 2 டேப்லெட்டாக எடுக்க சொன்னாங்க டாக்டரு. நம்ம பட்ஜெட்டுக்கெலாம் அதெல்லாம் தாங்காது. ஒரு டேப்லெட் 200 ரூபான்னா நம்ம டயாலிஸ் பண்ணுற அன்னைக்கு 2 டேப்லெட்டாக எடுக்கணும். 400 ரூபா. நான் என்னால் முடியாதுன்ட்டு நான் ஒரு டேப்லெட்டாகவே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன். அது டயாலிஸ் பண்ணுற அன்னைக்கு மட்டும் வாரத்தில் 3 நாள் நைட்டு மட்டும் போடணும். இப்போ இது இருக்கா அப்படியே தான் தனியாக அப்படிதான் மக்களே போட்டு முடிச்சிட்டேன். இப்படி தான் நான் மாத்திரை போடுவேன். மொத்தமாகவே உள்ளே போட்டு முழுங்கிடுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி எக்ஸ்ட்ரா செலவாகும். இதில் இவ்வளோ தண்ணி மிச்சம் வச்சுருக்கேன் பற்றியெல்லாம். இது திடீர்னு தொண்டையில் சிக்கின மாதிரி இருந்தால் கொஞ்சமாக குடிச்சிட்டு மிச்ச தண்ணியை நம்ம வச்சிடணும். திடீர்னு தாகம் எடுத்துச்சுன்னா அதுக்கு குடிக்கிறதுக்கு வச்சுக்கிடணும். கரெக்டாக 8 மணிக்கு வந்து நான் டேப்லெட் போட்டுருவேன். 8 மணிக்கு போட்டேன்னா ஒரு அரை மணி நேரம் அப்படியே செல்லு பார்த்துட்டு இருந்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே தூக்கம் வந்துடும். அப்படியே தூங்கிடுவேன், ஃப்ளாட் ஆயிடுவேன். அதான் 8 மணிக்கு இது பண்ணிடுவேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் உங்களுக்கு வந்து பசிக்குமான்ட்டு. எனக்கு பகல்லெல்லாம் கூட அப்படி பசிக்காதுங்க. இப்போ டேப்லெட் போட்டேன்னா கரெக்டாக 3 மணி 2 மணிக்கெல்லாம் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் உட்காந்து நல்லா பல்ல விளக்கிட்டு எங்கள் வீட்டில் பிஸ்கெட் வாங்கி வச்சுருப்பாங்க, ஒரு பாக்கெட்டே வாங்கி வச்சுருப்பாங்க, 5 5 ரூபா பிஸ்கெட்டு. அதில் ஒரு தடவை மேரிகோல்டு வரும், ஒரு தடவை 50 50 வரும், ஒரு தடவை குட்டை பிஸ்கெட் வரும். எதை எடுத்தாலுமே ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் அந்த பிஸ்கெட்டை தொட்டு தின்னுட்டு நைட்டு படுத்தாதான் எனக்கு தூக்கம் வரும். இல்லைன்னா அப்படியே முழிச்சே தான் உட்காந்துட்டு இருப்பேன். இதுதான் நைட்டு திடீர்னு என்னைக்காவது ஒரு நாள் வந்து பசிக்கும். பகல்லலாம் அந்த அளவுக்குலாம் பசிக்காது, நம்ம சாப்பிடணுமேன்னு சாப்பிட வேண்டியதாக இருக்கும். மற்றபடி வந்து நைட்டு வந்து எனக்கு திடீர் திடீர்னு பசிக்கும். அப்போ வந்து நான் அந்த பிஸ்கெட்டை எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்குவேன். பிஸ்கெட் சாப்பிட்றீங்களே உங்களுக்கு சுகரான்னு கேட்டுறாங்க. எனக்கு சுகர்லாம் இல்லை. நான் வந்து 3 ஸ்பூன் இதை எடுத்துக்கலாம், சுகர் எடுத்துக்கலாம். அந்த சுகரே நான் எடுக்கிறதே கிடையாதுங்க. இந்த பிஸ்கெட் மூலமாக போனாதான். இல்லைன்னா டெய்லி அப்போ நான் டீ குடிக்க பார்த்தீங்களா, அதில் போகிறது தான் எனக்கு சுகரு. மற்றபடியெல்லாம் நான் இனிப்பு ஐட்டம் நான் சாப்பிட்றதே கிடையாது. எங்கள் அம்மா இந்த தீபாவளிக்கு எனக்காண்டியே முந்திரி கொத்து செஞ்சாங்க. முந்திரி கொத்து சிறுபேரில் தானே செய்கிறாங்க, அதனால் சாப்பிடுன்ட்டு அது மட்டும் இப்போ தீபாவளியிலேருந்து டெய்லியும் 2 3ன்னு சாப்பிட்டுட்ருக்கேன், அவ்வளோதான்.